வந்து வரலாற்றை தப்பா பேசுறங்கிற போர்வையில நீங்க தான் பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லி இழுத்து பிடிச்சு விட்டு போயிட்டான். இவன் இழுத்து பிடிச்சிட்டு போனதுனால இந்த 10 வருஷம் 15 வருஷம் வரலாற்று பிரச்சனை தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அவனுடைய நோக்கம் என்ன? அவனுடைய நோக்கம் சாதி கலவரத்தை ஏற்படுத்தணும். தென் மாவட்டத்துல இந்த இரு சமூக மக்களும் ஒன்றா இருக்கக்கூடாது, தேவர் மக்களும் தேவேந்திர மக்களும் ஒன்னா இருக்கக்கூடாது ஒரு நோக்கத்துலதான் அவன் பொய்யா சொல்லி அந்த மக்களை தூண்டி விட்டு போயிட்டான். அவன் கொஞ்சம் பொய்யா சொல்லியிருக்கான். இந்த பொய்ன்னு மட்டும் இல்ல, அவன் ஏகப்பட்ட பொய், அவன் வாயில வரது போற பொய். நான் பிரபாகரன், தமிழின தலைவன் பிரபாகரன் மீது எங்களுக்கும் பற்று இருக்கு, பாசம் இருக்கு. தமிழர் தலைவன் பிரபாகரனை உசுறு கொடுத்து பாதுகாத்தது தேவமாறு, அது எல்லாத்துக்குமே தெரியும் பார்த்துக்கோங்க. பிரபாகரன் இறந்த அன்னைக்கும் குடும்பம் இறந்த அன்னைக்கு நம்மளாம் தொடர்ந்து 20 நாள் சரியா சாப்பிடாம தேவர் சமுதாயம் ஒரு கூட்டம் வந்து நடத்தணும்னா, ஒரு மாநாடு நடத்தணும்னு வைங்களேன், தேவமார் மாநாட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 1000 வண்டி வந்துடும். ஒரு வண்டி மேடைக்கு வராது. எங்க வர மாட்டாங்க, சேர் போட்டுருப்பாங்களா அங்க உட்கார வர மாட்டாங்க. பாதி காட்டுக்குள்ளேயும் ரோட்லயும் டீ கடையிலையும் இப்படிதான் நிற்பாங்க. அப்படிப்பட்ட காலம் போய் இன்னைக்கு எந்த இடத்துல PMT இன்னைக்கு கூட்டம் அமைச்சாலும் ஆணும் பெண்ணும் குழந்தைகளும் பெரியவர்களும் ஒற்றுமையோடு வந்து அந்த இடத்துல நீங்க இருக்குது நினைச்சு அதுவே நம்ம சமுதாயத்திற்கும் நம்ம இயக்கத்திற்கும் கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. அந்த வெற்றி இன்னைக்கு நான் பார்த்தேன். உங்க எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். காவல் நிலையத்துல 2 சப் இன்ஸ்பெக்டர் வந்து தொடர்ந்து இந்த சமூகத்துக்கு எதிராக பொய் வழக்கு போடுறாங்க, சாதி ரீதியா வந்து துன்புறுத்துறாங்க, பெண்கள் மத்தியில நம்ம ஆண்கள் எல்லாம் கூட்டு கொண்டு போய் அடிக்கிறாங்க, அரை நிர்வாணமா விட்டு அடிக்கிறாங்க, அரை நிர்வாணமா விட்டு அடிக்கிறாங்க, கண்ட இடத்துல எல்லாம் நின்று மரியாதை இல்லாம பேசுறாங்க, தாயை பேசுறாங்க, தகப்பனை பேசுறாங்க, அக்கா தங்கச்ச பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு புகார் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. அதுல நம்ம பிளஸ் 2 மாணவன் ஒருத்தன் மீது எஃப்ஐஆர் போட்டாங்க. கஷ்டப்பட்ட மாணவன், இப்படி எல்லாம் போடாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு பார்த்தாச்சு, அவங்க கேட்கல. 2 வருஷமா 500க்கும் மேற்பட்டவருடைய வாழ்க்கையை, இளைஞர்களுடைய வாழ்க்கையை வந்து சீரழிக்காங்கிறத தெரிஞ்ச உடனே இதை விட்டுறக்கூடாது, எத்தனையோ மட்டும் வான் பண்ணி பார்த்தோம். சரி, அப்ப இனிமேல் அந்த போலீஸ் ஸ்டேஷன் நமக்கு வேண்டாம், ஏன்னா சுத்தி 1.5 லட்சம் தேவமார் இருக்கும், அவள் வெறும் கையெழுத்து போடும், கையெழுத்து போட்டு அந்த தேவர்குளம் காவல் நிலையம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தோம். அதாவது எந்த இடத்திலுமே சென்சிட்டிவான வார்த்தைகளையோ வன்முறையை நாம் பயன்படுத்தினது கிடையாது. அதுக்காண்டி என் சமுதாயத்தை அடக்கணும், என் சமுதாயத்தின் மீது பொய் வழக்கு போடணும்னு சொல்லும் போது அதை பார்த்துக்கிட்டு வேடிக்கையெல்லாம் ஒரு காலம் நான் பார்த்தது கிடையாது. அது எவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பனாலும் சரி முட்டி பார்த்துரும் அப்படின்னு தான் முட்டி பார்த்தோம் அன்னைக்கு. அதுல எல்லாரும் கைதானோம். பாசமிகு அண்ணன் வீரகாளி அண்ணன், தம்பி வைரமுத்து உட்பட 63 பேர் மீது எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்க. இந்த பாளையங்கோட்டை ஜெயில எல்லாத்தையும் கொண்டு அடைச்சாங்க. சரி, ஒரு ஊரே திரண்டு வந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லி எங்களெல்லாம் தனிப்பட்ட முறையில் ஒரு இடத்துல ஏவாடு, இப்ப வாட்ஸ்அப் குரூப்ல வச்சிருக்காங்க இவங்க எல்லாம், ஏவாடு போராளிகள் எல்லாம் அனைவரும் வருவோம் பாளையங்கோட்டை, இவங்க அப்பப்போ பேசி அதை ஒரு ஜாலியா இப்ப பேசிட்டு இருக்காங்க. காலையில எந்திப்பாரு வீரகாளிங்க, அப்படியே மெரினா பீச்சில் நம்ம வந்து வாக்கிங் போகும் பத்தியெல்லாம் பீச்சில் பூங்கால போற மணிக்கு காலையில எந்திரிப்பாரு, கட கடன்னு சொல்லிட்டு ஜெயிலுக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்குங்கிற கொஞ்சம் கூட அந்த மனநிலை கிடையாது. எந்திரிச்ச உடனே வாக்கிங் போவார், உடற்பயிற்சி செய்வார், யோகா பண்ணுவார். நாங்களே பார்ப்போம், ஐயா அந்த ஆளை பிடிச்சி உள்ள போட்டிருக்கோமே, இந்த ஆளு கொஞ்சம் கூட இப்ப என்னை அப்போ வெளியே போக மாட்டார் போல இவரு. அவரு சூப்பரண்டே கேட்டாரு, தலைவா உங்க கூட வந்த யாரும் வெளியே போற மணிக்கே கிடையாது உங்களுக்கு, எல்லாரும் காலையில ஆனா உடற்பயிற்சி செய்ய, விளையாட, எக்ஸசைஸ் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்க. அப்ப கேட்காங்க, என்ன தைரியமே அவங்க, எப்படினாலும் தலைவர் வெளியே கொண்டு போயிருவாரியா, எங்களை என்ன ரொம்ப நாளா வச்சிருக்க போறாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அந்த அளவுக்கு சிறைக்குள்ள போனாலும் எதுக்கு போனோம், சும்மா ஒண்ணும் போகல, என் சமுதாயம் பாதிக்கப்பட்டுச்சு, என் சமுதாயத்தை அழிக்க நினைச்சாங்க, அதனால போராடி ஜெயிலுக்கு வந்திருக்கிறோம், அப்ப நம்ம சிறையில் இருக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருமே அதை அன்னைக்கு ஏத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு அந்த வழக்குகளை உயர் நீதிமன்றத்தில் நடத்தி அந்த வழக்கை ரத்து செய்வதற்கும் ஏற்பாடுகள் வந்து தொடர்ந்து நடைபெறுகிறது. இன்னைக்கு வந்து வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களுடைய பிறந்த நாள் விழா. இந்த வேலுநாச்சியாரை பத்தி நம்ம சொல்லும் பொழுது அதை முன்னோட்டமா அந்த அம்மாவை, நம்ம சமுதாயத்துல பிறந்த அந்த அம்மாவை நீங்க எல்லா பெண்கள் எல்லாருமே ஒரு ரோல் மாடலா நினைக்கணும். ஏன்னா கணவனை கொன்றுதாங்க. கணவனை கொன்னதுக்கு அப்புறம் இப்ப எல்லாரும் என்ன பண்றோம், கணவன் இறந்து போயிட்டாரு அப்படிங்கும் பொழுது பிள்ளைங்களை வச்சு நம்ம கஷ்டப்படணும் வைக்கணுமே, போராட்ட குணம் உங்கள்கிட்ட இல்லாம போயிருது. நம்ம கணவன் இறந்த பிறகு நம்ம தானே பிள்ளைகளை காப்பாத்தணும் வைக்கணுங்கிற அந்த அதாவது எப்படின்னா கவலைப்பட்டு பாசத்துல நீங்க வந்து கூடி குறுகிறதே. ஆனா அந்த அம்மா அப்படி இல்லை. அந்த அம்மா நமக்கு சொல்லிட்டு போன பாடம் என்ன தெரியுமா? என்னுடைய கணவனை என் கண்ணு முன்னாலே சுட்டு கொண்ட ஆங்கிலேய படைகளை வெட்டி வீழ்த்தி விட்டு அந்த இடத்தை கைப்பற்றுவேன் அப்படின்னு சொல்லிச்சு இந்த அம்மா. 5 மொழி தெரியும் அந்த அம்மாக்கு. வெள்ளக்கார வந்து அந்த சிவகங்கையை கைப்பற்றும் பொழுது இந்த நாட்டோட ராஜா யாருப்பா, மன்னன் யாரு, அவனை வர சொல்லு அப்படின்னு சொல்லி போகும் பொழுது அந்த மன்னனோடு வீரமங்க வேலுநாச்சியாரும் போயிருக்கா. தன்னுடைய கணவனுக்கு துணையா போய் நிற்கும் பொழுது அந்த அவன் ஆங்கிலத்துல பேசுறான். அப்ப அதுல எடுத்து சொல்லுவதற்கு ஆங்கிலத்துல பேசுறான், அந்த டிரான்ஸ்லேட், டிரான்ஸ்லேட் அவர் அதாவது எப்படின்னா அவர் பேச பேச அவர் தமிழ்ல வந்து வந்து சொல்லணும். அப்போ அதை கொஞ்சம் நக்கல் பண்ணியிருக்காங்க. யார, வேலுநாச்சியாரோட கணவரை நக்கல் பண்ணியிருக்கான், கிண்டல் பண்ணியிருக்கான். ஏயா ஒரு ஆங்கிலம் தெரியல உனக்கு, தமிழ் தவிர எந்த மொழியும் தெரியலையே, நீ எப்படி இந்த நாட்டை ஆளுவ, எங்களுக்கு எப்படி நீ வந்து வரி கட்ட முடியும், எங்களோட நீ எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவன் பேசும் பொழுது உடனே வேலுநாச்சியார் குறுக்கிட்டு உனக்கு எந்த மொழியில பேசணும் சொல்லு அப்படின்னு சொல்லி 5 மொழியில பேசியிருக்கு. யாரு? வேலுநாச்சியார் தன்னுடைய கணவனை வச்சுட்டு. அப்ப பெண்கள் வந்து அதுல தைரியமா நம்ம இருக்கணும். நமக்கான ஒரு இழப்பு நடந்துட்டு உங்களுடைய வீக்னஸ் என்ன தெரியுமா? யாராவது உங்களை மன உளைச்சல் படுத்திட்டாலோ உங்களை தவறா சொல்லிட்டாலோ உங்க மீது அபாண்டமா பழி சொல்லிட்டாலோ உடனே கூனி குறுகிறது. அதுதான் அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி. நீங்க கூனி குறுகணுங்கிறது தான் அவனுடைய நோக்கத்துல அவன் பேசுறான். புரியுதா? அது உன் சொந்த பந்தமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு சொந்த பந்தம் மாமா மச்சான் அண்ணன் தம்பியா இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை உங்களை கூனி குறுக வைக்கணும்னு சொல்லி உங்க மேல அபாண்டமா உடனே அபாண்டமா பழிப்பட்டாங்களே அப்படின்னு சொல்லி நீங்க கூனி குறுகி வீட்டுல இருந்தீங்கன்னா நோய் நொடி அப்படிதான் இருக்கணும். அதை மீறி எந்திரிச்சு வந்து படிச்சு கிடிச்சு முன்னுக்கு வந்து ஒரு இடத்துல ஒரு அதிகாரத்துக்கு நீங்க வரும்பொழுது உங்களை கண்டு நாளைக்கு அவங்க சைடு அடிப்பாங்க. புரியுதுங்களா? இது வேலுநாச்சியாருடைய பிறந்த நாளுக்கு நம்ம ஒரு குறிக்கோள் எடுத்துக்கிடணும். கணவன் செத்த உடனே உடனே வீட்டுக்குள்ள கிடக்கல. புரியுதுங்களா? போர் தொடுத்தா அனைத்து நாடுகளையும் ஆள் திரட்டி படை திரட்டி போர் திரட்டி வெற்றி பெற்ற பிறகு மீண்டும் சிவகங்கை கோட்டையை அரண்மனையை கைப்பற்றி அங்கதான் அந்த அம்மாவோட உசுறு போச்சு. புரியுதா உங்களுக்கு? அப்படி நம்ம வந்து பெண்கள் எல்லாருமே அப்படி மாறிக்கிடணும். பெண் பிள்ளைகள் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இன்ஸ்டாகிராம்ல மிக மோசமான இளைஞர்களால, கஞ்சா பொறுக்கிகளால, நாடக காதல் கும்பல்களால இன்னைக்கு நிறைய பெண் பிள்ளைகளை வந்து வந்து சீரழிதாங்க. இதெல்லாம் நம்ம தடுக்கணும். ஏன்னா அவன் வரும் பொழுதே நம்ம பெண் பிள்ளைகளிடையே நான் தேவமார் தான் அப்படின்னு சொல்லி தான் இப்ப ஏஐலாம் நிறைய ரெடி பண்ணலாம். புரியுதா உங்களுக்கு? நான் முத்துராமலிங்கத்தேவர் சிலைக்கு மாலை போட்ட மாதிரி அனுப்பலாம். இப்படி பார்த்த உடனே நம்ம பெண் பிள்ளைகளை மாற்ற முயற்சி செய்யறானுங்க. அதனால ரொம்ப கவனமா வந்து கையாளணும். ஏற்கனவே பல்வேறு குடும்பங்கள் பெண் பிள்ளை விஷயத்துல என்னைக்குமே நான் சாதி பார்த்ததே கிடையாது. அது யார் எந்த பெண் பிள்ளைக்கு ஒரு ஆபத்துனாலும் சரி, அது பட்டியலினத்தை சேர்ந்த பெண்ணாலும் சரி, நான் காப்பாத்தான் செய்வேன். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அண்ணன் சொன்ன மணிக்கு அந்த சமுதாய செட்டியார் சமூகத்தை சேர்ந்த பெண் பிள்ளை தான் 18 வயசு, அந்த கரெக்டா அந்த 18 வயசு எப்போ ஆகுதுன்னு காத்திருக்கானுங்க பாருங்க. 18 வயசு எப்போ ஆகும் அந்த பெண் பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லி செட்டியார் சமூகம் தானே யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சா. ஆனா நாங்க கேட்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நம்ம வந்தோம். நாங்க கேட்போம், அதெல்லாம் விட மாட்டோம் அப்படின்னு. அன்னைக்கு காவல்துறையில சேர்ந்த ஒரு சில பேர் என்ன சொல்ல செஞ்சாங்க, எசகி நீங்க எதுக்கு எசகி இவ்வளவு பிரச்சனை பண்றீங்க, செட்டியார் சமூகம் தானே சார், செட்டியார் சமூகம் இல்ல, அந்த மாட்டு சமூகத்தை சேர்ந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்த வந்து பெண் பிள்ளைக்கு பிரச்சனை நான் வருவேன், இது பெண் பிள்ளை பிரச்சனை, அந்த பிள்ளைக்கு தகப்பன் கிடையாது, தாய் போராடிக்கிட்டு இருக்கா. 18 வயசுல பிள்ளையை கூட்டி போய் நீ கொண்டு வச்சு நீ நாளைக்கு 6 மாசம் நடு ரோட்ல விட்டுருவேன், அப்படிதான் விட்டுக்கிட்டு இருக்கான். புரியுதா உங்களுக்கு? ஏன் சொல்லுதோம்னா ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூட்டு கொண்டு போய் 6 மாசம் தான் காதலுங்கிற போர்வையில நடு ரோட்ல விட்டுட்டு போயிருந்தான் நம்ம பிள்ளையில. அப்ப அடுத்தால அந்த பிள்ளையை கொண்டு சரி என்ன செய்ய பெத்துட்டோமே, இந்த பிள்ளையை விட நம்ம ரோட்ல விடவான்னு சொல்லி தாயை கூட்டு கொண்டு வச்சுக்கிட்டு தான். நாளைக்கு வந்து நம்ம சமூகத்தை சேர்ந்த ஒரு குடிகாரனா வைக்கிறோம், சரி ஏதோ ஒண்ணு உன் பிள்ளை ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சு போயிருக்கல, ஓடி போயிருக்கல, அப்ப என்ன கட்டி கொடுன்னு சொல்லி ஒரு குடிகாரனை கட்டி கொடுத்து அது வாழ்க்கை ஃபுல்லா நாசமா போகுது. இதெல்லாம் நான் கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்படி இருந்துடக்கூடாது. பெண் பிள்ளைகள் தான் நம்மளுடைய குலதெய்வம், பராசக்தி. மானம் போச்சுன்னா நம்ம உசுறு வாழ மாட்டோம். இந்த சாதி புரியுதுல உங்களுக்கு? நீங்க கோடி கோடியா சம்பாத்தியம் பண்ணாலும் சரி, நாளைக்கு ஒரு விஷயத்துல மானம் போயிட்டுன்னு வைங்களேன், மொத்த குடும்பம் போச்சு. அப்ப பெண் பிள்ளை இன்னைக்கு பெண் பிள்ளைகளால இன்னைக்கு நீங்க நல்லா பாருங்க, நீங்க கவின் கொலை வழக்கு, இன்னைக்கு சுர்ஜித்துங்கிற ஒரு மிகச்சிறந்த ஒரு மாணவன், ஒரு ஸ்போர்ட்ஸ் வீரன், அவளாம் ஒரு IPS ஆகக்கூடியவன். புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு அவனுடைய தங்கை, அவனுடைய அந்த சகோதரி பண்ண ஒரு சிறு விஷயத்தால இன்னைக்கு குடும்பமே ஜெயில கிடக்கு.
அப்ப இப்படிலாம் நம்ம முன்னக்கூட்டியே நம்ம தடுக்கணும், நம்ம பெண் பிள்ளைகள்கிட்ட பேசணும். இதுக்கு மூல காரணமும் நான் வந்து இளைஞர்களை சொல்லுவேன், ஆண்களையும் நான் வந்து குற்றம் சாட்டுதேன் இந்த இடத்துல. ஏன்னா நான் வழக்கமா சொல்றதுதான், எல்லா குடும்பத்திலையும் நாம வந்து அன்பை காட்டுறதில்ல, அக்கா தங்கச்சி மேல பாசம் காட்டுறதில்ல, மனைவி மீது பாசம் காட்டுறதில்ல. அப்ப இப்படிலாம் நடக்கும் பொழுது பாச அன்பை தேடிதான் ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்கு. அதனாலதான் ஊர் ஊரா போயிட்டு குடிக்க கூடாது, மது அருந்தக்கூடாது, அதை எப்படி மது அருந்தாதீங்க அப்படின்னு எதுக்கு சொல்றோம்னா, அந்த மதுவால நம்ம வீரம் போச்சு அப்படிங்கிறத நீங்க எல்லாரும் நினைக்கணும் அப்படின்னு தான். நீங்க குடிச்சிட்டு அக்கா தங்கச்சி மேல பாசம் இல்ல, மனைவி மேல வந்து பாசம் இல்ல, தாயை மதிக்க முடிய, தகப்பனை மதிக்க முடிய, மாறி பெண் பிள்ளைகள் எப்படி உங்க பேச்ச கேட்கும், மாதிரி பெண் பிள்ளைகள் வேலைக்கு போகத்தான் செய்யும். வேலைக்கு போற இடத்துல ஒரு சில விஷயங்கள் அன்பு காட்டும் பொழுது ஒரு சில விஷயங்கள் தடுமாறத்தான் செய்யும். அதனால இளைஞர்கள் வந்து எல்லாத்துக்கும் நீங்க வந்து தயாரா இருக்கணும். நான் அப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், அந்தந்த ஊரை அவங்க அவங்க இளைஞர்களும் பெரியவர்களும் ஊர் அவங்க தான் காப்பாத்திக்கிடணும். நான் அரசியல் ரீதியாகவும் உங்களுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை ஆபத்துனா நான் வருவாயில மாட்டுக்கிறது இல்லை. ஆனா நீங்க எல்லாரும் உங்களுக்குள்ள பிரச்சனைகள்லாம் களை எடுத்துட்டு நீங்க நிம்மதியா வாழணும். வருங்காலத்துல நீங்க உங்களை தற்காத்துக்கணும், உங்க பிள்ளைகளை பாதுகாக்கணும், குழந்தைகளை பாதுகாக்கணும்னா நீங்க நிம்மதியா தொழிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா, அரசு உத்தியோகத்துக்கு நீங்க உண்மையா நீங்க வந்து போகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு தான் ஊர் ஊரா போய் ஒரு கூட்டம் போடணும். இந்த கூட்டம் போடணும்னா எவ்வளவு செலவாயிருக்கும் நீங்க எல்லாம் யோசிச்சு பாத்தீங்களா? ஏன் இந்த தொகுதியில இருந்து நான் எம்எல்ஏ நிக்க போறேன்னா, இது சங்கரன்கோவில் தொகுதி, இதுல நான் எம்எல்ஏ நிக்க முடியுமா? நான் இருந்து ஜெயிக்க முடியுமா? கிடையாது. ஏன்னா இந்த பகுதிகளில் இன உணர்வு உள்ள மக்களா இருக்கிய, எல்லாரும் சாதினா அவ்வளவு பேரும் ஒரு கண்ணோட்டத்துல இருக்கிய, எல்லாரும் பாசம் வச்சிருக்கீங்க. அப்ப உங்களை நான் வந்து சரி பண்ணணும், உங்கள்கிட்ட நான் இந்த நடக்கிற பிரச்சனை எல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் ஊர் ஊரா தெரு தெருவா நைட்டு எல்லா ஊருக்கும் போய்கிட்டு இருக்கேன். பொறுப்பாளர்கள்லாம் தேர்தல் வந்துட்டு நம்ம ஆளுக்கு பழசெல்லாம் மறந்துடுவாங்க. ஏன்னா எனக்கு தெரியும், இத்தனை வருஷமா 365 நாள், வருஷத்துக்கு 365 நாளும் தெரு தெருவா ஓடிக்கிட்டு இருக்கேன். தெரு தெருவா என் கட்சி பொறுப்பாளர்களும் வந்து ஓடிட்டு கிடக்குறோம். என்னத்தையாவது ஒண்ணு சரி பண்ணியாவது டீசல் போட்டு எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம். கரெக்டா இப்ப எலெக்ஷன் வந்துடும். எலெக்ஷன் வந்த உடனே வீட்டுக்கு எல்லாத்துக்கும் தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு 200 ரூபா 300 ரூபா அப்படின்னு சொல்லி கொடுப்போம். அப்புறம் நான் கூட்டம் போடுறதுக்கே ஆள் கிடைக்காது. புரியுதா உங்களுக்கு? எனக்கு அதுவும் தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் அனுபவப்பட்டுட்டேன். நான் உங்களை அள வச்சிடக்கூடாது, நான் உங்களை உத்தரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அது எனக்கு வந்து எப்படின்னா அது என்னோட ஹேபிட். நம்ம இந்த சமுதாய பணியை பிடிச்சி தான் வந்திருக்கிறோம். சமுதாய பணிக்காக நம்ம வந்திருக்கிறோம். நாம வந்து இது ஒரு விபத்துல வந்த மாதிரி தான் வந்திருக்கோம். அது எங்க ஐயா முசம்மன் முத்துராமலிங்க தேவர் தான் அந்த இடத்துக்கு என்னை கொண்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு சமூகத்தை வந்து கட்டமைக்க முடியாது. இவ்வளவு பெரிய ஒரு சமூகத்தை எல்லா சமூகத்தையும் கட்டமைச்சிடலாம், கட்சி நடத்திடலாம். தேவமார ஒண்ணு சேர்த்து கட்சி நடத்த முடியாது, கட்டமைக்க முடியாது, புரியுங்களா? ஆனா அப்பேற்பட்ட இடத்துல எப்படி இசக்கிராஜா வந்தா இவ்வளவு கூட்டம் கூடுது, எப்படி 22 மாவட்டம் 23 மாவட்டத்துல இவங்க கட்சி வச்சிருக்காங்க. நம்ம ஆட்கள்ல உள்ள உயர் அதிகாரிகள், ரிட்டையர்டான அதிகாரிகள் எல்லாம் பெருமையா சொல்றாங்க.
எப்படி? ஏன்னா 10,000 ரூபாய் இருந்தா தேவமார் ஒரு நட நடப்பான். உங்க எல்லாத்துக்கும் தெரியும். சட்டப்பைகளை 10,000 ரூபாய் இருந்துச்சுன்னு வைங்களேன், அவன் அங்க இருந்து வரும்போதே இப்ப நம்ம முடிவு பண்ணிடலாம். ஏன்னா சட்டையில 10,000 ரூபாய் பணம், இவன் சட்டையில பணம் இருக்குன்னா அந்த நடை உடை அவன் கை காலெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி ஒரு இதா வருவான். ஏன்னா 2 நாள் தான் அந்த 10,000 காலி பண்ணதுக்கு அப்புறம் ஒரு நட நடப்பான். துட்டே இல்லைன்னு வைங்களேன், ஒரு நட நடப்பான். அங்க இருந்து 1 லட்சம் கொடுத்தாலும் 2-3 நாள்ல காலி பண்ணக்கூடிய சமுதாயம் இந்த சமுதாயம். பிற சமூகத்தை 1 லட்சம் கிடைச்சுன்னு வைங்களேன், இதை வச்சு இந்த கடையில என்னத்தை போடலாம், வியாபாரம் பண்ணலாமா, இதை தேட்டு வாங்கலாமா, கோழி வாங்கி விடலாமா, ஆடு வாங்கி விடலாமான்னு. இது அப்படி கிடையாது. இது 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்தாலும் சரி காலி பண்ணிடணும், காலி பண்ணணும், 4 பேருக்கு கொடுத்துடணும். டீ கடையில போறவனுக்குலாம் சிகரெட் வாங்கி கொடுப்பான். யாரு இவன் பீடி இல்லாம அலைவான், கையில துட்டு வந்த உடனே சிகரெட் அடிப்பான். ஏன்னா இந்த இனத்தோட குணம், நாம நல்லா இருக்கும் போது 4 பேருக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சமுதாயம். புரியுதா உங்களுக்கு? இதை சரி பண்ணணும்னா மிகப்பெரிய கஷ்டம். ஒருத்தன் பின்னாடி ஒருத்தன் போக மாட்டான். இவன் ஒரு ஆளால இவன் பின்னாடி நம்ம வந்து போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சாதி. இந்த சாதி மக்களை வந்து இவ்வளவு பேரை ஒண்ணு சேர்த்து கொண்டு போறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அது எங்க ஐயா முத்துராமலிங்கத்தை தான் சக்தியை கொடுத்திருக்காரு, அதுல மாட்டுக்கிறதே கிடையாது. அதனால நீங்க நம்ம யாரு, நம்ம எந்த சமூகத்தை சேர்ந்தது, இன்னைக்கு கஷ்டப்படலாம், இன்னைக்கு கூலி வேலைக்கு போகலாம். ஆனா ஒரு காலத்துல இந்த நாடு இன்னைக்கு நல்லா இருக்கு, இந்த நாட்டுல உள்ளவன் இன்னைக்கு அடிமை இல்லாம இருக்காம்னா அது நம்ம தான் காரணம். நம்ம முப்பாட்டை நம்ம பாட்டெல்லாம் உசுறு பலி விட்டுருக்கோம்ல, அதெல்லாம் நீங்க நினைச்சு பார்க்கணும்ல. அனைத்து சமூக மக்களையும் காப்பாத்துறவன் தான் தேவை. அதனாலதான் தேவர்னு பேர் வந்துச்சு. புரியுதா உங்களுக்கு? நமக்கு ஏன் தேவர்னு பேர் வந்திருக்குன்னா எல்லா சாதி மக்களையும் காப்பாத்துவான். தன்னை நம்பி வந்தவங்க தன்னை நம்பி வந்தவங்க யாருக்காண்டி உசுரை கூட விடுவான். அவன் தான் தேவமார். அதுக்கு எடுத்துக்காட்டு நீங்க வந்து மருது பாண்டிய நீங்க நினைச்சுக்கலாம். இல்லைன்னா மருது பாண்டிக்கும் வந்து வெள்ளக்காரனுக்கு வாய்க்கா தகராறு கிடையாது. கட்டபொம்மனுடைய தம்பி ஊமத்துடைய நீ காட்டி கொடுத்துரு, நீ கொண்டு விட்டுரு, நான் விட்டுருதா அப்படின்னு சொன்னான். எங்களை நம்பி வந்த எவனுக்கு உசுறு கொடுப்போமே தவிர காட்டி கொடுக்க முடியும்னு சொன்னான் மருது பாண்டியர். அதனாலதான் அவன் குடும்பத்துல 500 பேர் செத்து போனான், துண்டு துண்டா வெட்டி போட்டான். புரியுதுங்களா? அப்படிப்பட்ட பரம்பரை இன்னைக்கு நம்ம சங்கடப்படுதும். நம்மளுடைய வரலாறு திருடுதான், நம்ம வரலாறை மறைக்கிறோம். நாம தாட்டியமா இருக்கும் போதே நம்ம வரலாறு பூரா மறைக்கிறோம். அப்ப இந்த வரலாறு மறைப்புக்கு யாரு காரணம்? நம்ம ஒற்றுமை இல்லாம இருக்கிறோம், அந்த பேரை பயன்படுத்தாம இருக்கவேதான். அதனால தயவு செய்து சொல்றேன், எல்லாரும் நீங்க ஒற்றுமையா இருங்க. இளைஞர்கள் நான் உன்னையும் தான் சொல்றேன். ஏன்னா இப்ப நான் என்னோட சூழல் எப்படின்னு சொல்லி இறைவனுக்கு தான் தெரியும். புரியுதுல? ஆளாளுக்கு இந்த சமுதாயத்துக்கு ஒவ்வொருத்தர் வருவாங்க. ஏற்கனவே வெள்ளச்சாமி வந்தாரு, ஒரு ஊரா பேசினாரு, நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும், இப்படி இருங்க, படிங்க வைங்கன்னு சொல்லிட்டு அலைஞ்சாரு. அவரு ஒரு காலம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் உருவாவான். ஆனா யாராவது ஒருத்தர் நல்லா இருக்கும் பொழுதே, அவன் இருக்கும் போதே அதை பயன்படுத்தி இந்த சமுதாயம் நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் காட்டுற எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, இசக்கிராஜா தேவர் சொல்ற வேட்பாளர்களுக்கு நீங்க வாக்களிங்க. அதை ஏன் சொல்றேன்னா, சங்கரன்கோவில் தொகுதி வந்து ரிசர்வ் தொகுதி, பட்டியலின மக்கள் தான் நிக்க முடியும். அப்ப நான் சொல்ற வேட்பாளரை இசக்கிராஜா யாரை சொல்றாரோ அவங்களுக்கு தான் நாங்க ஓட்டு போடுவோம். ஒரே ஒரு முடிவை நீங்க எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா, நான் சொல்ற ஒரு நபரை நீங்க எம்எல்ஏ ஆக்கும் போது நாளைக்கு உங்களுக்கான நலத்திட்ட உதவிகளை உங்களுக்கான விஷயங்களை செய்யாம இருக்க நான் சட்டையை பிடிச்சு கூட கேட்பேன். அதுல மாட்டுக்கதை நான் சொல்லிதான்டா ஓட்டு போட்டுருக்காங்க உனக்கு அப்படின்னு சொல்லி நான் கேட்க முடியும்.
அதான் அந்த உரிமையாவது கொடுங்க அப்படிங்கிற, அந்த உரிமையாவது கொடுங்க. இங்க நான் எம்எல்ஏ ஆக முடியாது, ஆனா இசக்கிராஜா சொன்னவங்க தான் இங்க எம்எல்ஏ ஆக முடியும் அப்படிங்கறத சொல்லுங்க. நான் இந்த சட்டமன்ற தொகுதியை பொது தொகுதியா மாத்திடலாம்னு சொல்லி உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடர்றதுக்காண்டி ஆயத்தமா பண்ணோம், ஏற்பாடு பண்ணி பார்த்தோம். அதுல சென்செக்ஸ் மத்திய அரசு வந்து இன்னமும் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கல. மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்ததுக்கு பிறகுதான் தொகுதி வரையறை வரும் பொழுது இந்த தொகுதியை மாற்ற முடியும், அது வரைக்கும் மாற்ற முடியாது. ஏன்னா ஒரு செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர் மிக அருமையான முறையில ஏற்கனவே கோர்ட்டுக்கு போய் வழக்கு தொடுத்து வச்சிருக்காரு. அவரும் என்னுடைய பேட்டியை பார்த்துட்டு இந்த டிவில யூடியூப்ல பார்த்துட்டு நேரா ஆபீஸ்க்கே வந்துட்டாரு. நான் ஒட்டு மொத்தமா நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன் இந்த தொகுதியை பத்தி அப்படின்னு சொல்லி, நீங்களாவது எனக்கு வயசாயிட்டு நீங்களாவது அடுத்த தலைமுறையில இந்த தொகுதியை வந்து பொது தொகுதியா மாத்துங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து அந்த ஆவணத்தெல்லாம் வந்து கொடுத்தாரு. அந்த ஆவணத்தை கொண்டு வச்சு பார்க்கும் பொழுது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் செய்ய முடியும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாததே மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலை அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் வந்து பதிவு சொல்றேன். மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும். மத்திய அரசு எங்கெல்லாம போய் நீங்க வந்து கணக்கெடுக்கீங்க, ஆனா தமிழ்நாட்டுல இன்னும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நீங்க நடத்தாம இருக்கீங்க. மக்கள் தொகை கணக்கு எடுத்தா தான் ஆண் எத்தனை பெண் எத்தனை, பட்டியலின மக்கள் எத்தனை இருக்காங்க, மேல்மட்ட மக்கள் எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு என்ன என்ன செய்யணும் அப்படின்னு கணக்கெடுப்பு நடத்தினாதான் தெரியும். அப்ப நீ கணக்கெடுப்பு நடத்தல, அதனால பாதிக்கப்படுது அதிகமான ஒரு முக்குலத்தோர் வந்து நம்ம பாதிக்கப்படுதோம். இப்ப மட்டும் இல்ல, உங்க எல்லாருடைய குணத்தையும் சொல்ற பாருங்க. இந்த நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த நாட்டுக்கு என்ன பிரச்சனைனாலும் சரி நம்ம தான் உசுறு விடுவோம். அதுக்கு நீங்க ஒரு எடுத்துக்காட்டு, எல்லா இடத்து தென்காசி வந்து காசி விஸ்வநாதர் கோயில் பிரச்சனை, காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வந்து உசுறு விட்டது யாரு குடும்பம்? தென்காசி குமாரபாண்டியன் குடும்பம் தானே, ஒரு தேவமார் குடும்பம் தானே உசுறு விட்டுச்சு. திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்த முடியல, திருப்பரங்குன்றத்துல தீபம் வந்து ஏத்த முடியல. முருகன் எல்லாரும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் சொல்லி வந்து இழுத்து பிடிச்சு விட்டு போயிட்டான். ஆனா அதுக்காண்டி தான் உடல்ல தீபம் ஏத்தி உசுறு விட்டது தேவமாறு அந்த பையன். புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு அவன் குடும்பம், இன்னைக்கு அவன் ரெண்டு பிள்ளைகள் வச்சிருக்கானா, அன்னைக்கு அவன் குடும்பம் தானே கஷ்டப்படுது. இப்படி நாட்டுல எல்லா விஷயமும் ஒரு ஃப்ராடு ஒருத்தர் சுத்திக்கிட்டே அலைவான். நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லா மேடையிலையும் பொய்யா சொல்லுவான். அவன் யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆமா கறி சாப்பிட்டம்மா, இட்லிய வந்து எங்க மதினி வந்து இப்படி இட்லியை கொண்டு வந்து, அவர் ரொம்ப இட்லி விரும்பி சாப்பிடாங்கன்னு சொன்னா இட்லியை உடைச்ச உடனே உள்ள வந்து கறி இருந்துச்சுமா, உள்ள வந்து ஆமைக்கறி இருந்துச்சு. அப்புறம் வந்து அந்த ஆமை ஒரு கடல்ல தப்பிச்சு போகும்பொழுது பெரிய ஒரு ஓட்டுல ஏறி போனேன், அது ஆமை ஓடுன்னு எனக்கு அப்புறம் தான் தெரியும். அதாவது ஒரு மனுஷன் என்னென்ன பொய் சொல்லக்கூடாதோ அதெல்லாம் பொய் சொல்ல ஒரே ஒரு பொய்யாங்களி ஒருத்தன் இருக்கிறான். அவன் அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். கரெக்டா சொல்லிட்டீங்க. சீமான் தான் சொன்ன பொய் சொல்றாங்கன்னா அது சீமான் தான். அவன் அப்படியே பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி கடைசியில எங்க கொண்டு நிப்பாட்டினான் தெரியுமா?
பாண்டியர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி, சும்மா இருந்த சாதியை அந்த மக்கள் பாவம் உழைக்கின்ற மக்கள், விவசாயம் செய்யற மக்கள் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இவன் அப்படியே சுத்தி வந்து வரலாற்றை தப்பா பேசுறங்கிற போர்வையில நீங்க தான் பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லி இழுத்து பிடிச்சு விட்டு போயிட்டான். இவன் இழுத்து பிடிச்சிட்டு போனதுனால இந்த 10 வருஷம் 15 வருஷம் வரலாற்று பிரச்சனை தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. அவனுடைய நோக்கம் என்ன? அவனுடைய நோக்கம் சாதி கலவரத்தை ஏற்படுத்தணும். தென் மாவட்டத்துல இந்த இரு சமூக மக்களும் ஒன்றா இருக்கக்கூடாது, தேவர் மக்களும் தேவேந்திர மக்களும் ஒன்னா இருக்கக்கூடாது ஒரு நோக்கத்துலதான் அவன் பொய்யா சொல்லி அந்த மக்களை தூண்டி விட்டு போயிட்டான். அவன் கொஞ்சம் பொய்யா சொல்லியிருக்கான். இந்த பொய்ன்னு மட்டும் இல்ல, அவன் ஏகப்பட்ட பொய், அவன் வாயில வர்றது பூரா பொய். நான் பிரபாகரன், தமிழின தலைவன் பிரபாகரன் மீது எங்களுக்கும் பற்று இருக்கு, பாசம் இருக்கு. தமிழர் தலைவன் பிரபாகரனை உசுரை கொடுத்து பாதுகாத்தது தேவமாறு, அது எல்லாத்துக்குமே தெரியும் பார்த்துக்கோங்க. பிரபாகரன் இறந்த அன்னைக்கு, அவன் குடும்பம் இறந்த அன்னைக்கு நம்மளாம் தொடர்ந்து 20 நாள் சரியா சாப்பிடாம நல்லா விரதம் இருந்த மாதிரிலாம் வந்து இருந்திருக்கிறேன். அந்த தமிழ் பற்றுங்கிறது, தேசப்பற்றுங்கிறது வந்து தேவமாறு ரத்தத்திலே ஓடுனது. புரியுதா உங்களுக்கு? அதை வந்து ஒருத்தன் சொல்லி வரணுங்கிற அவசியம் கிடையாது. இதே பிரபாகரன், ஈழத்தமிழர் பிரபாகரனுக்கு தாலி எடுத்து கல்யாணம் முடிச்சு கொடுத்தது தேவமாறு மெய்யப்ப தேவர் சொல்லி தஞ்சாவூர்ல. புரியுதா உங்களுக்கு? அவருக்கு அத்தனை உதவிகளும் செஞ்சது மெய்யப்ப தேவர். இப்படி முக்குலத்தோர் வந்து முக்குலத்தோர் இல்லாம இந்த உலகத்துல இந்த நாட்டுல எந்த புரட்சியாளரும் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அனைத்து இடத்துலயும் முக்குலத்தோர் இருந்திருப்பான். இன்னைக்கு நாம் தமிழர் சீமான் இந்த இடத்துல பொய்யா சொல்லுதாம்னா அதுக்கு காரணமும் முத்துக்குமார் என்கிற ஒரு தேவமார் தான். அந்த முத்துக்குமார் தான் அந்த நாம் தமிழருக்கு வந்து உசுர், உயிர் நாடி, உயிர் மூச்சு. அந்த முத்துக்குமார கொலை செஞ்சாங்கல்ல, அந்த முத்துக்குமார திட்டமிட்டு கொலை பண்ணாங்கல்ல, இது வரைக்கும் இவன் அந்த குற்றவாளிகளுக்கு வந்து இவன் தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு எந்த மேடையிலையும் பேசினது கிடையாது. கடைசியில முத்துக்குமாருடைய மனைவியை பிரேணாஸ் பண்ணி கல்யாணம் முடிச்சுக்கிட்டானுங்க. இதைத்தான் அந்த சொத்தை கைப்பற்றிருக்கானுங்க. அப்ப திட்டம் போட்டு இப்படி பண்ணின ஒரு பொய்யாங்களி, ஒரு ஃப்ராடுகார பையன் அவன் ஊர் ஊரா வந்து பேசிட்டு இருக்கான். அந்த பேச்சை யாருமே நீங்க யாரும் நம்பிட வேண்டாம். சாதி சாதின்னு சொல்லி சாதியே கூடாதுமா, தமிழன் தான் வாழணுமா, தமிழன் தான் இருக்குமா. ஆனா சாதிங்கிற பேரை அவன் வாயிலிருந்து தான் வரும். அவன் பேசுறது தமிழன் பேச வேண்டாம். அதனால யாரும் அந்த மாதிரி கயவர்களை வந்து நம்பி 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 மோசமா போகக்கூடிய, மோசமடையக்கூடிய சாதி இந்த தேவர் சாதி. அதனால மிகவும் கவனமா நீங்க எல்லாரும் வந்து கையாளணும். நான் இப்பவும் சொல்றேன், எந்த காரணத்தை கொண்டும் சரி உங்களை வந்து எங்கேயும் கொண்டு நான் வந்து அடகு வைக்க மாட்டேன். நான் அரசியல் செய்யறது, நான் பிரச்சாரம் பண்றது, நான் சட்டமன்றத்துக்கு போகணும்னு நான் நினைக்கிறது எல்லாமே உங்களை பாதுகாக்கத்தான். நான் நல்லபடியா வந்துட்டோம்னா அனைத்து கிராமங்கள்லையும் உடற்பயிற்சி கூட அமைச்சு, கல்வி கூட அமைச்சு, நூலகம் அமைச்சு, இந்த இளைஞர்களுடைய உடல்வாக வந்து அதிகரிக்க செய்வேன். பெண் பிள்ளைகளை பாதுகாப்புக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பேன். நீங்க யாரும் பெண் பிள்ளைகளை பெற்றுட்டோங்கிற கவலை உங்களுக்கு வேண்டாம். அந்த மாதிரி நான் கண்டிப்பான முறையில் செய்வேன். உங்களுக்கு உடல் முதல்ல மதுக்கடைகளை அகற்றத்துக்கு செய்வேன். மதுக்கடைகளை அகற்றணும் நான் பேசிட்டு போயிட்டேன்னு வைங்களேன், உடனே தேவமாறு ஒரு 10-20 போன் வந்துருது கார்ல போய்கிட்டு இருக்கல. ஏன்னா ஆட்டை கடைச்சி மாட்டை கடைச்சி கடைசியில நம்ம கிட்ட வந்து நிக்கல அப்படின்னு. அதை பாரு, நான் தானே எடுத்திருக்கேன், அப்படிம்பாங்க. போன் அடிச்சு இல்லாத வித்துலாம் வாங்கியிருக்கோம்னே, அந்த ஊர்ல போய் ஒயின் ஷாப்பை மூடுன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லி. இப்படி நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்களும் பணம் உள்ளவங்க கல்வி ரீதியாகவும் ஊடகம் இந்த மாதிரி வந்து பணிகளில் ஈடுபடணுங்கிறது கேட்டுக்கிறேன். நாமளே மலைகளையும் இயற்கையும் அழிக்கக்கூடாது. நீர், நிலம், காற்று இது அத்தனையும் காப்பாற்றவும் தேவை. அதனால அதை அழிக்கிறதுக்கு நம்ம வந்து என்னைக்கும் வந்து உடந்தையா நம்ம வந்து இருக்கக்கூடாது. மீண்டும் உங்கள் அனைவருக்கும் நான் நன்றியினை இந்த நேரத்தில் பதிவு செஞ்சுக்கிறேன். வீதி வீதியா, ஊர் ஊரா, கிராம கிராமமா வருவேன். நான் தொடர்ந்து எல்லாரும் இப்ப தேர்தல் கூட்டணிக்கு போயிட்டாங்க, ஆளே கிடையாது, ஒரு இயக்கத்திலையும் கிளை கிடையாது, மாவட்ட பொறுப்பாளர் எதுவும் கிடையாது. ஆனா எல்லாரும் கூட்டணிக்கு போயிட்டாங்க. கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஊர் ஊரா போய் எங்களை சேர்த்துங்க எங்களை சேர்த்துங்க. நான் உங்களை நம்பி தெரு தெருவா வீடு வீடா வந்துகிட்டு இருக்கேன். அதனால என்னை அடையாளம் கண்டுக்கோங்க. நான் சொல்ற வார்த்தைகளை வந்து பெண் பிள்ளைகளுக்கும் வீட்டில் உள்ள இளைஞர்களுக்கும் சொல்லி புரிய வைங்க. அனைத்து இளைஞர்களும் மீண்டும் ஒண்ணு சொல்லுதேன், இளைஞர்கள் கையில தான் இந்த பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு, இந்த ஊர் பாதுகாப்பு. அதை மனசுல வச்சு கண்டிப்பான முறையில மது அருந்தும் பழக்கம் இருந்துச்சுன்னா அதை என்னையோட விட்டுருங்க தம்பி. நீங்க படிச்சாதான் அந்த சமுதாயத்தை காப்பாற்றணும், உன் குடும்பத்தை காப்பாற்றணும். நீ உன் வீட்டுல இருந்து படிச்சு நீ அதிகாரி ஆனதான் காப்பாற்ற முடியுங்கிறத நீ அப்பப்ப மனசுல நினைச்சுக்கோ. உடற்பயிற்சி செய், விளையாடு, உடலை தடப்படுத்து, அதுதான் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றும் சொல்லி இந்த நேரத்துல நான் பதிவு செய்ய விரும்புறேன். மீண்டும் இந்த குலசேகர பேரிக்கு கண்டிப்பான முறையில நான் வருவேன். என் மீது வைத்துள்ள பற்றும் பாசமும் இந்த சமுதாயத்துக்கு இதுவரை இந்த சமுதாயத்துக்கு வந்து குறையவில்லை என்பதை நான் தொடர்ந்து ஒவ்வொரு ஊரிலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த மேடை அமைக்க கடும்.